நாளைய தினம் அன்னதானம் செய்யுங்கள். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தாலே உங்களுடைய கஷ்டங்களில் பாதி தீர்ந்துவிடும். மீதம் இருக்கும் கஷ்டத்தையும் போக்குவதற்கு அந்த ஈசன் நிச்சயமாக நல்ல வழியை காண்பித்து கொடுப்பான். அடுத்தபடியாக பிரதோஷ நாளன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய கையில் மூன்று மிளகு எடுத்து கொள்ளுங்கள். மிளகு தாந்திரீக பார் பரிகாரத்திற்கு கடன் தீர்ப்பதற்கு சிறந்த பொருளாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நாளை இரவு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். மூன்று மிளகை கையில் வைத்துக்கொண்டு சிவாய நம சிவாய நம சிவாய நம மந்திரத்தை சொல்லி உங்கள் தலையை மூன்று முறை சுற்றி அந்த மிளகை எரிகின்ற நெருப்பில் போட்டுவிடுங்கள். சின்ன அகல் விளக்கு ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அதில் இந்த மிளகை போட்டாலும் போதும். அந்த மிளகு நெருப்பில் வெடித்து சிதறுவது போல உங்கள் கடன் சுமையும் வெடித்து சிதறிவிடும். அந்த கற்பூரம் எரிந்து முடியும் வரை சிவாய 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 நம ஓ.